والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح
نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك
إن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. சூரத்து ஷர்ஹ் என்று சொல்லக்கூடிய இந்த சூரா, இதனுடைய இந்த சூரா இறங்கிய பின்னணியை நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் சூரத்துல் துஹாவுக்கு அடுத்தபடியாக இதுக்கு முன்னால் இருக்கின்ற சூரா, நாங்கள் இந்த சூரா தொழுகைகளை நாங்கள் ஓதுற பார்க்கோம். சூரத்துல் துஹா, அதுக்கு பின்னால சூரத்து ஷர்ஹ இமாம்கள் ஓதுவார்கள். இந்த சூரத்துல் துஹா வந்து அது இறங்கியதன் பின்னாலதான் இந்த சூரா இறங்குது. சூரத்துல் துஹாவுடைய பின்னணி நாங்கள் பார்க்கிற நேரத்தில் நபி அவர்களுடைய வஹியுடைய ஆரம்ப காலம் நாங்கள் சூரத்து இக்ரால பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அந்த இறங்கப்பட்ட அந்த சந்தர்ப்பம், அதுல எப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஹிரா கோயிலை வச்சு எப்படி நபி அவர்களுக்கு வஹி அறிவித்தார்கள், இக்ரா ஓதுவீராக. இந்த சம்பவத்துக்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சில காலங்கள் என்ன வரல, வஹி வரல, வஹி துண்டிச்சிருந்துச்சு. வந்த காலத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் மனதளவுல பாதிக்கப்பட்டார்கள். அப்படி கஷ்டப்பட்டதன் பின்னாலதான் இந்த சூரத்துல் துஹா இறங்குது. அதுல நபி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆறுதல் வழங்குறது நாங்க பின்னால பார்ப்போம். அதன் பின்னணியில வந்து நபி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த சூரத்துல் துஹாவுல அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்கிய அருட்கொடைகள் அந்த சூரத்துல் துஹாவுல அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அதோட தொடராக இந்த சூரத்து ஷரஹல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இருக்கின்ற முக்கியமான சில அருட்கொடைகள் அல்லாஹ் தஆலா நினைவுபடுத்துகிறான். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உங்களுடைய மனதை உங்களுக்கு நாம், உங்களுடைய உள்ளத்தை நாங்கள் விரிவுபடுத்தி தரவில்லையா, உங்களோட உள்ளத்தை நாங்கள் உங்களுக்கு விரிவுபடுத்தி தரவில்லையான்னு அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அப்ப இதுல வந்து என்ன அர்த்தம்? நாங்க யாரோ ஒருத்தர் கொண்டு செஞ்சுட்டு உங்களுக்கு நான் இது செய்யலையான்னு கேட்டேன்னு சொன்னா நாங்க அதை செஞ்சோம் அப்படிதானே அர்த்தம். நான் கட்டாயமா செஞ்சோம், அதை ஏற்றுக்கொள்ற விதத்துல அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். இதுக்கு இஸ்திஃபாம் தக்ரீர்னு சொல்வார்கள். அப்ப அல்லாஹ் தாலா உங்கள் உள்ளத்தை நான் உங்களுக்கு விரிவுபடுத்தி தரவில்லையா என்று அல்லாஹ் தாலா கேட்கின்றான். அப்ப மனதை வந்து அல்லாஹ் தாலா விரிவுபடுத்துறன்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம், அப்படித்தானே? ஒரு மனுஷன் மனசு வந்து ஒன்றுக்கு தயாரா இருக்கணும். எந்த ஒரு வேலை செய்யறதா இருந்தாலும் அந்த மனசு வந்து தயாராகிக்கணும். எந்த அளவுக்கு எங்களோட மனசு தயாராகிக்குதோ அந்த வேலை வந்து எங்களுக்கு சரியாக செய்யலாம். அல்லாஹ் தாலா நபி அவர்களுக்கு மனசை வந்து தயார்படுத்தி கொடுத்தான், தஅவாவுக்காக வேண்டி, அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி. அதே போல் எல்லா விதமான விடயங்களும் மனிதரோட பழகுவதாக தான் நபி அவர்களுடைய விசாலமான தாராளமான பரந்த மனசு, எதையும் பொறுத்து கொள்வார்கள், யாரோடும் பழகுவார்கள், எவருடைய உள்ளத்தையும் அவர்கள் சம்பாதித்துக் கொள்ளுகின்ற அந்த பண்பை கொண்டவர்கள் நபி அவர்கள் இருந்தார்கள். அப்ப மனுஷனுக்கு வந்து எல்லா விதத்திலையும் என்ன தேவை? விரிந்த மனசு தேவை, அதுக்கு பொறுமை தேவை. அதே போன்று எல்லா விடயங்களும், அதே போன்று இபாதத் என்று வைத்துக் கொண்டாலும் ஒரு மனிதனுக்கு வந்து அந்த மனசு விரிஞ்ச மனசு இருந்தா தான் செய்யலாம். தொழுகைக்காக வேண்டி எழுந்து செல்வதற்கும் எங்களுடைய மனசு தேவை, ஒரு பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்வதற்கும் எங்களுடைய மனசு அந்த பக்குவம் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்க வேண்டும். இதை அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு கொடுத்ததாக அல்லாஹ்வுடைய ஒரு கிஃப்டாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உங்களுடைய மனதை நாங்கள் விரிவுபடுத்தி தரவில்லையா? வவதஅனா அன்க விஸ்ரக அல்லதி அன்கத ظஹரக் வவதஅனா லக விஸ்ரக், உங்களுடைய பாவத்தை நாங்கள் இறக்கி வைக்கவில்லையா? அல்லாஹ் தஆலா உங்களுடைய வவதஅனா அன்க விஸ்ரக், அல்லாஹ் தஆலா அது கேள்வியா கேட்டுட்டு இப்ப டிரெக்டா வருகிறான், உங்களுடைய பாவத்தை நாங்கள் இறக்கி வைத்தோம், நேரத்தோடு உங்களோட மனதை நாங்கள் விசாலப்படுத்தினோம் என்பதை வந்து விசாலப்படுத்தவில்லையா என்ற அந்த பாணியில் அல்லாஹ் தஆலா கூறிவிட்டு இரண்டாவதாக உங்களுடைய பாவத்தை நாங்கள் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் தஆலா கூறான். பாவம் இப்ப நபி அவர்கள் பாவம் செய்வார்களா அப்படின்னு கேட்டா அல்லாஹ் தஆலா பாவம் அல்லாஹ் நபி அவர்களுக்கு பாவம் இருப்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று என்ன அல்லாஹ் தஆலா உங்களுடைய முன்பின் பாவங்களை நான் மன்னித்தேன் என்பது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே ஒரு நபி வந்து சில பெரும் பாவங்கள், அதே போன்று ஒரு நபியால் நடக்கக்கூடாத சில பாவங்கள் சரி இருக்கின்றது, அதை அந்த நபி செய்ய மாட்டார். ஆனால் சிறு சிறு பாவங்கள் அல்லாஹ் தஆலா பாவம் என்று வைத்திருக்கின்ற சில விடயங்கள் அவர் மனிதன் என்ற அமைப்பிலே அவருக்கு நடக்கலாம். குல்லு பனி ஆதம ஹத்தா ஊன, ஆதமுடைய எல்லா மனிதர் ஆதோடைய பிள்ளைகள் எல்லாருமே பாவம் செய்யக்கூடியவர்கள். வஹைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபூன், பாவம் செய்பவர்களே சிறந்தவர்கள் தௌபா செய்யக்கூடியவர்கள் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே நபி அவர்கள் அவருடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்து விட்டான். அப்ப நபி அவர்களுக்கு சின்ன சின்ன பாவங்கள் நுபுவத்துக்கு முன்னால நடந்திருக்கலாம். அந்த பாவங்களை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான். அல்லதி அன்கப பஹரக், உங்களுடைய முதுகை என்ன செஞ்சுட்டு உடைச்சு கொண்டிருந்தது, அந்த உங்களுடைய முதுகை வந்து நோவடித்துக் கொண்டிருந்த அந்த பாவங்களை நாங்கள் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அப்ப ஒரு மனுஷன் வந்து ஒரு பாவத்தை, ஒரு பாரத்தை சுமக்கிறதுக்கு மிகவும் அவன் உடம்புல வந்து பலமான பகுதி வந்து முதுகு, அப்படித்தானே? சிலவங்க பெரிய பெரிய பாரங்களை வந்து என்ன செய்வாங்க, முதுகுல வச்சு சுமப்பாங்க. அப்ப ஒரு மனிதன் முதுக உடைக்கிற அளவுக்கு அந்த என்ன ஒரு விடயம் இருக்குமா என்று சொன்னால் அது மிகவும் ஒரு பாரமான ஒன்றாக இருக்கின்றது. அதைத்தான் அல்லாஹ் தஆலா உன்னுடைய முதுகை உடைக்கக்கூடிய அந்த பாவங்களை நாங்கள் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இப்ப நபி அவர்களுடைய பாவங்கள் அல்லாஹ் தஆலா முதுகை உடைக்கக்கூடியதா கூறியிருக்கிறான். அப்ப எங்கட பாவங்கள் எப்படி சொல்லுவான்? மலை அளவு, வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அளவு, அப்படி அல்லாஹ் தஆலா அப்படி கூற வேண்டும். அப்ப நபி அவர்களுடைய பாவங்களே முதுகை உடைக்கின்ற அளவுக்கு அது பாரமா இருந்ததுன்னு சொன்னால் எங்களுடைய பாவங்கள் எங்களால் எண்ணி பார்க்க அளவாது, அல்லது மலை அளவு மிகவும் பிரமாண்டமானதாக இருந்திருக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். வரஃபஅனா லக திக்ரக், அடுத்த அருட்கொடையாக அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான், உங்களுடைய ஞாபகத்தை, உங்களுடைய திக்ரை நாங்கள் உயர்த்தி வைத்தோம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அல்லாஹ் தஆலா அது ஒரு இறந்த கால சொல் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நாங்கள் உயர்த்தி வச்சிட்டோம். அப்ப அது எப்பயுமே உயர்ந்துதான் இருக்கிறோம். நபி அவருடைய அந்த நினைவு, அந்த ஞாபகம், திக்ரு வந்து எப்பயுமே உயர்ந்ததாக இருக்கும். அல்லாஹ் தஆலா அதை கலா கதிர்ல அப்படியே உயர்த்தி வைத்து விட்டதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அப்ப நபி அவர்களுடைய ஞாபகம் வந்து எப்பயுமே ஞாபகம் வரும் எங்களுக்கு, அப்படித்தானே? தொழுகையில நாங்கள் நபி அவர்களுக்கு ஸலவாத்து சொல்லுகின்றோம், கலிமா ஷஹாதாவுல நபி அவர்களுடைய பேர் வருகின்றது. எல்லா சந்தர்ப்பங்களும் எங்களுடைய வாழ்க்கையில நபி அவர்களுடைய அந்த ஞாபகம் வந்து கொண்டிருக்கின்றது. அதே போல நாங்கள் ஒரு இபாதத்தை செய்கின்ற நேரத்தில் கூட நபி அவர்கள் இவ்வாறு தான் காட்டி தந்தார்கள், இவ்வாறு தான் நாங்கள் அதை செய்ய வேண்டும், அதிலே நபி அவர்கள் ஞாபகம் வருகின்றது. ஒரு அந்நியர் கூட, ஒரு நடுநிலையானவர், ஒரு ஆய்வாளர் இஸ்லாத்தை பற்றி படிக்கின்ற நேரத்துல நபி அவர்களை ஒரு சிறந்த மனிதராகத்தான் அவர் காணுவாரு, அதை சிறந்த மனிதராக தான் அவர் சித்தரிப்பாரு. அதே போன்று இஸ்லாத்தை பற்றி ஒருவர் ஆய்வு செய்கின்ற நேரத்திலே அவருக்கு முதல் முதலாக அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டியவர் அந்த இஸ்லாத்தை போதித்த அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே எல்லா விதத்திலும் பார்த்தாலும் நபிகளுடைய பெயர், அவருடைய நினைவு உயர்ந்ததாக இந்த உலகத்திலே இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே முஸ்லிம்கள் என்று வந்தாலே அவர்களுடைய அந்த தலைவர் முஹம்மத் என்பதை யாருமே மறுக்க முடியாத ஒரு மனிதராக அல்லாஹ் தஆலா நபி அவர்களுடைய அந்த அந்தஸ்தை உயர்த்தி வைத்திருக்கின்றான். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்தோடு இலேசி இருக்கின்றது, நிச்சயமாக கஷ்டத்தோடு இலேசி இருக்கின்றது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்தோடு இலேசி இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுறான். நபி அவர்கள் இந்த ஆயத்து இறங்குற நேரத்தில் நபி அவர்கள் தஅவாவுடைய ஆரம்ப காலம். அப்ப அந்த ஆரம்ப காலத்துல அவர்களுக்கு ஒரு ஆறுதல், உங்களுக்கு இப்ப கஷ்டம் இருக்கின்றது, ஆனால் கஷ்டத்துக்கு பின்னால் இலேசி இருக்கின்றது, கஷ்டம் அந்த கஷ்டத்துக்கு பின்னால் இலேசி இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா இரண்டு முறை குறிப்பிடுகின்றான். எனவே நபி அவர்கள் மக்காவில் இருக்கின்ற நேரத்தில் குறைஷி காவிர்களோடு கஷ்டப்பட்டார்கள். அதே போன்று மதீனாவில் முனாஃபிக்கீன்கள், இது போன்ற அதிகமான கஷ்டங்கள் நபி அவர்களுக்கு வந்தது. ஆனாலும் அவர்கள் இறுதியில் அவருடைய தஅவா பணியிலே அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு எல்லாமே லேசாக அமைந்ததை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். ஃபைதா ஃபரக்த ஃபன்சப், நீங்கள் ஓய்வு பெற்றால் ஃபன்சப், நீங்கள் நிமிர்ந்து நில்லுங்கள், வேறொரு வேலைக்கு நீங்க ரெடி ஆகுங்க. அப்ப மனுஷருக்கு வந்து ஒரு மனிதன் ஒரு முயற்சி உள்ளவனாக, ஒரு இலட்சியம் உள்ளவனாக இருக்கிறதுக்கு இந்த ஆயத்து வந்து ஒரு உதாரணம். நீங்க உங்களுக்கு ஓய்வுன்னு வந்துட்டா, நீங்க ஒரு வேலையில நீங்க முடிஞ்சா நீங்க என்ன அடுத்த வேலைக்கு ரெடி ஆகுங்க. அப்ப முஸ்லீம் வந்து ஒரு வேலையை முடிச்சுட்டா என்ன அடுத்த வேலைக்கு ரெடி ஆக வேண்டும். ஃபைதா ஃபரக்த, நீங்கள் ஓய்வு பெற்றால், ஒரு வேலையிலிருந்து நீங்கள் முடிவடைந்தால் ஃபன்சப், அடுத்த வேலைக்கு நீங்கள் ரெடி ஆகுங்கள். அப்போ ஒரு மனிதன் வந்து துனியாவுடைய வேலை முடிஞ்சா ஆகிராவுடைய வேலை, ஒரு இபாதத், அதுக்கு போகணும். அந்த இபாதத் முடிஞ்சா என்ன செய்யணும்? திருப்பி எங்களுடைய துனியாவுடைய வேலை, அப்படித்தானே? ஜும்மாவுடைய கடமைக்கு நீங்கள் வாருங்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய ஞாபகத்துக்காக நீங்கள் வாருங்கள். அதுக்கு பின்னால நீங்கள் திருப்பி உலகத்துல பறந்து செல்லுங்கள், சென்றவங்களுடைய வேலைகளை தொழில்களை செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகிறான். எனவே ஒரு மனிதன் வந்து ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே அவனுடைய வேலை தொடர்ந்து இருக்க வேண்டும். அவனுடைய முயற்சிகள், அவனுடைய நேரங்கள் இதெல்லாம் வந்து பிரயோசனமாக அமைய வேண்டும். ஃபைதா ஃபரக்த ஃபன்சப். அப்ப நபியோருடைய தஅவாவை பொறுத்தவரையிலும் நீங்கள் தஅவா செய்தால், மனிதர்களோடு நீங்கள் தஅவா செய்தால் நீங்கள் இபாதத்துக்காக நீங்கள் தயாராகுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். வ இலா ரப்பிக ஃபர்கப், உங்களுடைய இறைவனின் பக்கம் நீங்கள் ஆசை வையுங்கள், அவனிடத்தில் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே ஒரு மனிதன் வந்து ஒரு வேலை செய்கின்ற நேரத்துல என்ன இருக்கணும்? முயற்சி இருக்க வேண்டும். அந்த வேலையில் அவர் வந்து ஒரு வேலை முடிஞ்சு இன்னும் ஒரு வேலை செய்கின்ற அளவுக்கு ஒரு லட்சியம் உள்ள மனிதனாக இருக்க வேண்டும். அதோடு அல்லாஹ்வுடைய உதவியையும் அவர் நாடியவராக இருக்க வேண்டும். அவருடைய வேலையிலே அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுகின்ற அந்த பண்பு, அல்லாஹ் செய்த கூறுகின்றவாறு அந்த மனிதன் இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவிலே குறிப்பிடுகின்றான். எனவே அல் குர்ஆனுடைய இந்த சூறாக்களை, வசனங்களை படித்து எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அதன்படி வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.